வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி இடரினும் தளரினும் பகுதி 3. திருஞானசம்பந்தரின் தந்தையான சிவபாத இருதயர் வேள்விகள் செய்ய விருப்பம் கொண்டு தனக்கு பொருள் வேண்டும் என்று கேட்கின்றார். தந்தை கேட்ட பொன்னும் பொருளும் திருஞானசம்பந்தரிடம் இல்லை. ஆனாலும் தந்தை தன்னிடம் உதவி கோரிவிட்டாரே, என்ன செய்வது என்று எண்ணுகின்றார் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் நினைத்திருந்தால் தன்னை சுற்றி இருக்கும் செல்வம் மிகுந்த அடியவர்களிடம் ஒரே ஒரு வார்த்தை கூறியிருந்தால் போதும், அவர்கள் பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து குவித்து இருப்பார்கள். ஆனால் திருஞானசம்பந்தர் அவ்வாறு செய்யவில்லை. எல்லாம் சிவமயம், அனைத்தும் ஈசன் அருள் என்ற உண்மையை நன்கு உணர்ந்த திருஞானசம்பந்தர் தற்போது உருவாகியிருக்கும் பொருத்தமற்ற சூழலை சிவபெருமானின் முன்பாக முறையிட்டு ஏற்பட்டிருக்கும் இடர்களையும் தளர்ச்சியினையும் களைவாய் என்று முறையிடுகின்றார். அவ்வாறு அவர் சிவத்திடம் முறையிடும் பாங்கினை எண்ணி நாமும் இந்த அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். இறைவா, நீ எனக்கு பொன்னையும் பொருளையும் கொடு, அதை நான் என் தந்தைக்கு அளித்து வேள்விகள் செய்ய அனுப்பி விடுகின்றேன் என்று ஒரு வார்த்தை கூட கூறவில்லை திருஞானசம்பந்தர். அதற்கு மாறாக அவர் சிவத்தை நோக்கி, இறைவா, எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த இடரினையும் தளர்வினையும் போக்காமல் வேடிக்கை பார்ப்பது முறையா? இதுதான் நீ என்னை காத்து அருளும் வழிமுறையா என்று உரிமை மேலிட விண்ணப்பிக்கின்றார். இதைத்தான் இந்த பதிகத்தில் வரும் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உன் இன்னருள் ஆவடுதுறை அரணே என்று பாடுகின்றார். இந்த விண்ணப்பத்தை மற்றும் விருப்பத்தை சிவபெருமானிடம் வைக்கும் முன்பாக சிவபெருமானின் கருணை திறத்தினை புகழ்ந்து பாடுகின்றார். மேலும் தனக்கு எத்தகைய இடர்கள் துயரங்கள் வந்தாலும் உன்னை தொழுவதைத் தவிர மற்றும் சரணடைவதைத் தவிர வேறு ஏதும் செய்ய மாட்டேன் என்று கூறுகின்றார் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தரின் இந்த நிலைப்பாடு சிவத்தின்பால் அவர் கொண்ட உறுதித்தன்மையையும் முழு ஒப்படைப்பு தன்மையையும் தெளிவாக காட்டுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் இடர்கள் துயரங்கள் பல வருகின்றன. ஆனால் நாம் இவ்வாறா இறைவனிடம் உறவாடுகின்றோம்? என் தேவைகளை நிறைவேற்று என்று பயன் நோக்கங்களை முன்வைக்கின்றோம். திருஞானசம்பந்தர் அருளிச் செய்த இந்த பதிகப் பாடலில் தந்தைக்கு கொடுக்க பொருள் என்னிடம் இல்லை, அதை உன்னையன்றி யார் வழங்குவார்கள் என்ற கருத்தினை மறைவாக வைத்து பாடியிருக்கின்றார்.
எனக்கு பொன்னும் பொருளும் வழங்கு என்று நேரிடையாக சிவத்திடம் கேட்க விருப்பம் இல்லாததால் தான் தன் தந்தையின் வேண்டுகோளால் விளைந்த துயரத்தை போக்கு என்று பாடுகின்றார் திருஞானசம்பந்தர். எனவே திருஞானசம்பந்தரின் நோக்கம் சிவத்திடமிருந்து பொன் பொருள் பெறுவது அல்ல என்று தெளிவாக புரிகின்றது. திருஞானசம்பந்தர் சிவத்திடம் கேட்டது பொன்னையும் அல்ல, பொருளையும் அல்ல, அவன் அருளை என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். திருஞானசம்பந்தர் பாடிய பல திருக்கடைக்காப்பு பதிகங்களில் இறுதியாக வரும் கடைக்காப்பு செய்யுளில் பதிகப் பலனாக பலவற்றை கூறியிருப்பார். ஆனால் எந்த ஒரு பதிகத்தையும் விலையுடைய அருந்தமிழ் என்று கூறியிருக்க மாட்டார். இந்த ஒரு பதிகத்தில் வரும் கடைக்காப்பு செய்யுளில் மட்டும்தான் விலையுடைய அருந்தமிழ் என்கின்றார். விலையுடைய அருந்தமிழ் என்றால் பொருள் வேண்டும் என்ற பயன் நோக்கத்தை முன்வைத்து பாடப்பட்ட பதிகம் என்று கூறுகின்றார். மேலும் இப்பதிகத்தை மனமுருகி உணர்ந்து பாராயணம் செய்வோரின் வினைகள் நீங்கி வீடுபேறு என்ற பேரின்பத்தை நோக்கி முன்னேறுவார்கள் என்றுதான் பதிகப்பலன் கூறியிருக்கின்றாரே ஒழிய, இதை பாடினால் உங்களிடம் செல்வம் வந்து குவியும் என்று கூறவில்லை. இந்த உண்மைகளை உணராமல் இடரினும் தளரினும் பதிகத்தை பாடினால் போதும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும் என்ற பொய் செய்திகளை பலர் இன்று பரப்பி வருகின்றார்கள். பொருளாதாரம் மட்டுமே வாழ்வின் ஆதாரம் என்று கருதும் மக்களும் இச்செய்திகளை உண்மை என்று நம்பி வாய்ப்பாடு ஒப்பிப்பது போல் பதிகப் பாடல்களை ஓதி வருகின்றார்கள். இத்தகைய புரிதல் அற்ற செயல்களால் நம் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது என்பது உண்மை. எவரேனும் உண்மையை உரக்க கூறினால் கூட அதனை ஏற்கும் பக்குவமும் முதிர்ச்சியும் நம்மிடையே இல்லை என்பதினால் உண்மைகளை ஒரு ஓரமாக நிறுத்தி வைத்துவிட்டு புனைவுகளை இறுகப் பற்றிக் கொண்டு வாழ்வதில் சுகம் காண்கின்றோம். இடரினும் தளரினும் பதிகப் பாடல்களை நாம் பாட வேண்டும். ஆனால் பொருளாதார தேவையை மற்றும் பயன் நோக்கத்தை முன்வைத்து பாடக்கூடாது என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். சரி, திருஞானசம்பந்தர் சிவத்திடம் தன் நிலை குறித்து அருந்தமிழில் பாடல் வடிவில் விண்ணப்பம் செய்து விட்டார். உண்மை அடியவர்களின் இடர்களையும் துயரங்களையும் போக்கும் பொறுப்பு சிவத்தினுடையது. எனவே திருஞானசம்பந்தர் பதிகப் பாடல்களை பாடி முடித்ததும் நிகழ்ந்தது என்ன, சிவம் என்ன செய்தது என்பதை வரும் அடுத்த பதிவில் பார்ப்போம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.